ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்ன நண்பர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்குது, போயிட்டுருக்கு. சனியினுடைய நட்சத்திரத்திலே இருக்குது. இன்னும் ஒரு தெளிவு ஏற்படணும் அப்படின்னா, சனி நமக்கு கெட்ட கிரகம் அப்படின்றது நல்லது எப்படி பண்ணும், அல்லது நம்ம ஜாதகத்தில் நல்ல கிரகமாக இருந்தால் கெட்ட ஸ்தானத்தில் வரும்போது அது நல்லது பண்ணாதா, இப்படி பல சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம லக்னத்திற்கு சனியினுடைய நட்சத்திரம் என்பது 3ஆம் இடான தைரிய ஸ்தானத்தில் இருக்குது. 7ஆம் இடமான பொதுஜன தொடர்பு அப்படின்ற ஸ்தானத்தில், வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட ஸ்தானத்தில் இருக்குது. அது கஸ்டமர் சம்மந்தப்பட்ட ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது. அது போக இன்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்குது. சரி, இப்படிப்பட்ட சனி நல்ல சனி தான் நம்ம லக்னத்திற்கு. ஆனால் நம்ம பிறந்த ஜனன ஜாதகத்தில் சனி ஏதாவது 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்புகள் பெற்றிருந்தால் அது திசை நடக்கும்போது நமக்கு பாதிக்கவும் செய்யும். எல்லா ரிஷபத்துக்கும் பாதிச்சிடாது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே லக்ன பலன் தான், ராசி பலன்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ராசின்னு நம்ம போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் ராசி நிலையானது, நீங்கள் அதுக்கு மாறுங்க, லக்னம்னு கணக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய நீங்கள் எந்த வீடியோவில் போய் பதிவுகள், எந்த யூடியூப்பில் போய் பார்த்தாலும் டிவியில் பார்த்தாலும் உங்களுடைய லக்னத்தை ஞாபகம் வச்சு நீங்கள் அந்த கிரக சஞ்சாரங்களை நீங்கள் உள்வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் சரியாக இருக்கும். இப்போ ரிஷப லக்னத்திற்கு நல்லவர் தான் சனி. ஆனால் ஒருவேளை 8, 12 பாவ தொடர்பு பெற்று திசை நடந்தால் அவர்னால் பாதிப்புகள் உண்டு. சரி, 8ஆம் பாவ 12ஆம் பாவ கிரகம்னு ஒன்று இருக்கும். இப்போ நம்ம லக்னம் ரிஷப லக்னம்னா 8ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார், 4ஆம் பாவத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், 8ஆம் பாவத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், 12ஆம் பாவத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த கேது நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரத்தில் போய் சனி உட்கார்ந்தாலும் அல்லது சூரியன் முதல் பாதத்தில் உட்கார்ந்தாலும் நமக்கு சனி கெட்டவர் ஆகிறாருங்கிறத மறந்துட வேண்டாம். அப்படி இருக்கும்போது இந்த லாபச்சனி நமக்கு பெருசாக அள்ளி கொடுத்துருமா அப்படின்னா கொடுக்காது. ஏன்னா நமக்கு திசை நடக்கிறத வச்சு தான் நம்ம கோச்சாரத்தில் பலன் பார்க்கணும். அப்போ கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக சனி இருக்கிறார். அவர் இந்த 4, 8, 12 தொடர்பில் இருக்கிறதுனால வேலையில் தடைகள், வேலையில் அதிக சம்பளம் வாங்க முடியாமல் அவஸ்தைப்படுறது, அல்லது நம்மளை உதாசீனப்படுத்திடுவாங்க. ஒரு ப்ரொமோஷன் கொடுக்காம கீழே கீழ் லெவல்லையே தட்டி வச்சிட்டு இருக்கிறது. ஏன்னா சனி வந்து உழைப்பாளி. ஸோ அந்த கேட்டகரியாக நம்ம லோ கேட்டகரியாகவே நம்மளை வச்சுருக்கார். அது போக பொருள் போட்டு முதலீடு போட்டு தொழில் பண்ணால் நஷ்டமடைகிறது. அது போல மருத்துவ செலவுகள் வர்றது, கணவன் மனைவி உறவுலையோ அல்லது பெற்றோர்கள் உறவுலையோ குழந்தைகள் உறவுலையோ விரிசலை ஏற்படுத்துறது. அதனால் ஊர் விட்டு ஊர் போகிறது, தலைமறை வாழ்க்கை வாழ்கிறது, கடன் சார்ந்த தொல்லைகளை அனுபவிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் சனிக்கு 8, 12 தொடர்பு இருந்தால் நிச்சயமாக நடக்கும். ஆனால் நாம் ஜென்ரலாக என்ன நினச்சிட்ருப்போம், நமக்கு தான் லாபத்தில் இருக்க சனி கோச்சாரத்தில் நல்லது பண்ணலையே, நமக்கு சனி திசை தானே நடக்குதுன்னு நினச்சிட்ருப்போம். அதனால தான் ஜாதக சனி என்கின்ற ஒரு முக்கியம் உங்களுக்கு தேவை. ஜென்ரலாக நம்ம லக்னத்தை வச்சு பார்க்குறது, ராசியை வச்சு பார்க்கவே வேண்டாம்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்ருக்கீங்க. ராசி பலன் பார்க்க வேண்டாம். நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு சந்திர திசையோ செவ்வாய் திசையோ ராகு திசையோ, அதாவது சூரிய திசை சந்திர திசை செவ்வாய் திசை தொடங்கும். அதுக்கப்புறம் ராகு திசை நடக்கும்போது உங்கள் ராசியை ரிஷபராசியிலிருந்து சந்திரன் வந்து மிதுன ராசிக்கு நகர்ந்துடுறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் வயதானாலும் வரைக்குமே உங்களுக்கு ரிஷபராசிக்கே பலன் பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி அது பொருந்தும்? அதனால தான் லக்ன பொருத்தம் பாருங்கள். அந்த வகையில் இந்த பதிவில் நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் நீங்கள் இந்த லாப சனிங்கிற கணக்கில் உங்களுக்கு சனி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடங்களில் இருக்கார். இப்போ 3, 7, 11ங்கிறது நல்ல இடம்தான். 2, 6, 10 அப்படிங்கிறது தொழிலுக்கு நல்லது தான். 3, 7, 11ங்கிறது உறவுக்கு நல்லது, மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு நல்லது. இப்படி அவங்கவங்க ஜாதகத்தில் சனி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் பாவத்தையும் பொறுத்து எந்த விஷயத்துக்கு நல்லதுங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். அப்படி இல்லாமல் பொத்தம் பொதுவாக சனி 11இல் இருக்கார், அவர் வந்து 11 மட்டும்தான் இயக்குவாருன்னு நம்புறது தான் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் உள்ள வீக் பாயிண்ட். அதனால் இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் இந்த முறையில் நீங்கள் முறைப்படி கரெக்டாக இதை பார்த்து உங்கள் சனி யார், உங்கள் ஜாதக சனி யாருன்னு பார்த்துக்கோங்க. எந்த பாவத்தை இயக்கக்கூடிய அதிகாரின்னு பார்த்துக்கோங்க. அந்த பாவ பலன்களை தன்னுடைய திசாபுத்தி அந்தர சூட்சுமங்களில் கொடுப்பார். ஒரு திசைங்கிறது லாங் பீரியட், 19 வருஷம் சனி திசை. அதே புத்தி சனி புத்தி வேற ஒரு திசையில் சனி புத்தி வருதுன்னா ஒரு 2.5 வருஷம் 2.75 வருஷம் வரும். அதுக்கப்புறம் அந்தரம் வருதுன்னா ஒரு 6, 8, 7 மாதம் வரும். இந்த காலகட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது நடக்கும்போது மட்டும்தான் இந்த சனியை பார்க்கணும். நீங்கள் அந்த 2.5 வருஷ காலமும் வேறு திசை நடக்கிறவங்க இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுக்கு காரணம், நாம் வந்து இன்னும் அந்த சனியினுடைய பயத்தில் அது வந்து சனி ஏழரையாக இருக்குமா, அல்லது எந்த ஒரு கஷ்டம் எந்த ஒரு பிரச்சனை நமக்கு நடந்தாலும் அது சனியினால் தான் நடந்ததா அப்படின்ற ஜோதிட சந்தேகத்திலேயே இருக்கிறதுனால தான் இந்த பதிவு போடுறேன். அதனால் நீங்கள் வந்து லாப சனி அப்படிங்கிறது உங்கள் ஜனன ஜாதகப்படி நல்ல சனியாக இருந்தால், அதுவும் திசை புத்தி அந்தரம் சூட்சுமங்கள் நடக்கும்போது அந்த சனி உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார். உறவுகள், அதாவது இப்போ மூளை உழைப்பு, ஒரு ஐடி லைனில் இருக்கீங்க, கமிஷன் வகையில் இருக்கீங்க, கன்சல்டிங் வகையில் இருக்கீங்க, பேங்கிங் சர்வீஸில் இருக்கீங்க, இது மாதிரி மூளை உழைப்பு, அது மாதிரியான மீடியேட்டராக இருக்கக்கூடிய அத்தனை தொழில்களுக்குமே இந்த சனி வந்து நன்மையை கொடுப்பார். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய யோகத்தையும் கொடுப்பார். குழந்தை பிறப்பு சார்ந்த நன்மைகளையும் கொடுப்பார். அந்த மாதிரி நல்ல பாவ தொடர்பின் மூலமாக அந்த சனி அந்த நன்மைகளை செய்கிறார்னு புரிஞ்சுக்கணும். அதே நமக்கு இப்போ வந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் அப்படின்றது போக நமக்கு 4, 8, 12 இருந்தால், நம்ம ஜாதகப்படி 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் தொடர்பில் இருந்தால் அவரே கூட உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறதுக்கு காரணமாயிடுறார். 11 இருக்கிறதுனால மட்டும் நமக்கு நன்மை நடந்துடாது. ஆனால் 11இன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் செய்ய வேண்டிய கெட்டதுகளை அந்த 11ஆம் பாவத்தின் மூலமாக செய்வார். இப்போ நாம் ஒன்று ஆசைப்படுவோம், இந்த சனி நமக்கு கெட்ட சனியினுடைய காலகட்டம் நடக்கும்போது தான் அந்த ஆசை வந்து விபரீத ஆசையாக முடியும். அந்த ஆசையில் சக்ஸஸ் இல்லாமல் தோல்வி வர்றதுக்கு காரணம் இதுதான். ஆனால் நாம் என்ன நினைப்போம், 11இல் லாபச்சனி வந்தையும் நமக்கு வந்து நல்லது பண்ணலை அப்படின்னு நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தான் நாம் ஜாதக சனி அப்படின்ற ஒரு டைட்டிலை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஜாதக சனி யார், எப்பேற்பட்டவர், எந்த பாவங்களுக்கு அதிகாரி, அவர் இப்போ கோச்சாரத்தில் போகும்போது அவருடைய திசாபுத்தி நடக்கும்போது அந்த பலன்களை தருவார். அப்படி நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சனி திசை வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாத திசையாக இருந்தாலும் ஜனனஜாதகப்படி அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பாதிப்பில்லாத சனிதான் நமக்கு இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த 5ஆம் இடம் என்பது நமக்கு மகிழ்ச்சிக்குரிய பாவம், கலைகளுக்குரிய பாவம், குழந்தைகளுக்குரிய பாவம். அந்த இடத்துல கொஞ்சம் வீக் பாயிண்ட்டை கொடுக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை பலனுங்கிறது கொஞ்சம் வீக் பாயிண்ட்டை கொடுக்கும். பட் இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி அந்தரத்தில் சனியினுடைய பீரியடு என்னங்கிறத மட்டும் பார்த்துட்டு இதை முடிவு பண்ணுங்கள். அதர்வைஸ் வந்து எல்லா ஒரு 90 கோடி பேர் ரிஷபலக்னத்தில் இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் சனி ஒரே பலனை தருவதில்லை. சனி திசையே நடந்தால் கூட அவரவர் ஜாதகப்படி சனி எப்பேற்பட்டவர் என்று பார்த்து இந்த சனியினுடைய பலனை உள்வாங்குங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.